கடையில இருக்கக்கூடிய அந்த மதுவை குடிச்சிட்டு இந்த மதுவை அரு அதையே அதை தவிர வேற எந்த உணவும் எடுத்துக்காம யாரும் இருக்க முடியுமானா நிச்சயம் இருக்க முடியாது, செத்து போயிடுவாங்க. அவங்க மரணத்தை தழுவுவார்கள், இது மட்டும் நிச்சயம். ஏன்னா பாத்தீங்கன்னா முத வெட்டிட்டு இருந்தாங்க, இப்ப மேல இருந்து ஆசிட் ஊத்துறாங்க. பனை மரங்கள் லேசா பட்டு போச்சுன்ற மாதிரி ஒரு பா பாவனையை கிளப்பி விட்டுட்டு சம்பந்தமா நம்ம புகார் கொடுத்தோமே ஆனா நடவடிக்கை எடுக்கப்படுவது இல்லை. காவல்துறையில என்ன சொல்றா, அப்படி ஒரு சட்டமே இல்லைன்னு சொல்லி அவங்களும் கைவிரிக்கிறாங்க. இல்ல பனை மரங்களின் அழிவு காலம்னா இந்த மே மாசம்னு சொல்லலாம். இப்போ அந்த ஊரை காக்கும் ஒரு காவல் தெய்வமாகவே வந்து பனை மரங்கள் கிராமங்கள்ல குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னைக்கு கள்ளு தடைன்னு ஒரு விஷயம் வந்து ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தடை விதிக்கப்பட்டதோ அன்னையில இருந்து பனை மரங்களுக்கு அதோட அழிவுக்கு பிள்ளையார் சுழி போட்ட நாள். என்னுடைய அம்மாவே பாத்தீங்கன்னா நான் வயிற்றுல இருக்கும் பொழுதே அம்மாவே வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் மாசத்துல இருந்து பத்தாவது மாசம் மாதம் டெலிவரி ஆகுற வரைக்கும் வந்து தினமும் வந்து ஒரு சொம்பு கல்லு கொடுப்பாங்க குடிக்க சொல்லி. நம்ம தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னு யாரு அக்கறை செலுத்துறாங்களோ அந்த ஆட்சியாளர்கள் வந்தா நிச்சயமா இந்த கல்லு தடை நீக்கப்படும். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரோட அனுமதி வாங்கினாதான் பனைமரங்கள் வெட்டப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. எதன் அடிப்படையில மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி கொடுப்பாங்க இல்ல மறுப்பாங்க? பனைமரங்களோட ரெக்கார்டே இல்லையே, அரசு பதிவேட்ல ரெக்கார்ட்ஸ்ல ரெவென்யூலயே பனைமரமே இல்லையே.
இந்த கல் வந்து போதைப் பொருள் தானே மேடம், அதை எப்படி நீங்கள்?
கல்லு வந்து போதைப் பொருள்னு சொன்னது யாரு சார்? சொன்ன அதாவது கல்லு வந்து போதைப் பொருள்னு எப்படி சொல்ல முடியும்? என்னுடைய அம்மாவே பாத்தீங்கன்னா நான் வயிற்றுல இருக்கும் பொழுதே நான் நான் வயிற்றுல இருக்கும்போதே கர்ப்பிணியா இருக்கும் பொழுதே எங்க அம்மாவே வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் மாசத்துல இருந்து பத்தாவது மாசம் மாதம் டெலிவரி ஆகுற வரைக்கும் வந்து தினமும் வந்து ஒரு சொம்பு கல்லு கொடுப்பாங்க குடிக்க சொல்லி. கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பிறந்த குழந்தைக்கு ஒரு பாலாடை கல்லு ஊத்தப்படுறது உண்டு. திருமணமான தம்பதிகளுக்கு கல்லு கொடுக்கறது உண்டு. திருமணம் நிச்சயமான உடனே கல்லு கொடுக்கறது உண்டு. அதே போல அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டு கட்டு போடும் போது அந்த வலியை குறைக்கிறதுக்காக கல்லு கொடுக்கறது உண்டு. அப்போ வந்து ஒரு போதையான பொருளை வந்து கல்யாணம் ஆன மணமக்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? கர்ப்பிணி தாயாரா இருக்கவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? கர்ப்பிணியா இருக்கவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? அது பிரசவித்த தாய்மார்களுக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா ஜன்னி வைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த இப்ப இடையில வந்து இந்த வைனா என்னமோலாம் கொடுப்பாங்க, பிரசவிச்ச உடனே கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இந்த ஒரு பிரிட்டிஷ் பீரியட் வந்ததுக்கு அப்புறமா வந்ததுதான் இந்த இந்த செயற்கையான பானங்களை தவிர இயற்கையானதுன்னா கல்லு மட்டும்தான். பதநீரை கூட நம்ம குழந்தைக்கு கூட கொடுக்க மாட்டாங்க, கல்லை தான் கொடுப்பாங்க. ஏன்னா அதுல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகம். கல்லு வந்து குடிக்கிற தண்ணியாவே இருந்தால் ஒரு ஆள் வந்து ஒரு சொம்பு ஒரு ஒரு டம்ளர் ஒரு சொம்பு குடிக்கலாம். ரெண்டு குடம் தண்ணியை நான் குடிக்கிறேன்னா அது ஆபத்து தானே. ஸோ ஒரு அளவோட எடுத்துக்கும் பொழுது கல்லு வந்து போதை கிடையாது. ஆஸ்துமா போன்ற குடி அந்த அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க, சளி அதிகமா இருக்கவங்க இந்த கல்லை எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த லங்ஸ்ல இருக்க சளியெல்லாம் சுத்தமாகி அவங்க நல்ல ஆரோக்கியமா வாழ முடியும். அதுவும் இல்லாம இந்த கல்லு வடிகிறதே பாத்தீங்கன்னா அந்த பனி அதிகமா இருக்கக்கூடிய அந்த சீசன், அந்த தை மாசம், தை மாசி பங்குனி, தை தரக்கே குளிரும், மாசி மரத்துக்கே குளிரும்னுவாங்க. அந்த மோசமான பனிக்காலத்துலதான் இந்த சளி வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க. அப்பதான் அது இயற்கையாக கொடுக்கப்படுது. அந்த இயற்கையா எப்ப தேவையோ அதை வந்து இயற்கை கொடுக்குது. அதை வந்து தடுத்து வச்சிருக்கிறது அரசு மட்டும்தானே தவிர அரசு வந்து தடுத்து விட்டுட்டு இப்ப டாஸ்மாக்ல இருக்கிற பானங்கள்லாம் ஆரோக்கியமானதா?
தமிழ்நாடு மட்டும்தான் தடை செஞ்சிருக்கு. ஆந்திரா, கேரளா, நீங்க பாண்டிச்சேரி எங்க போனாலும் அந்த பனை மரத்துக்கான எந்த ஒரு உணவுக்கும் தடை கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும் தடை செய்யப்பட்டதால இது போதைப் பொருள் போல சித்தரிக்கப்பட்டிருக்கே தவிர அதுவும் அருமையான, அதாவது தேராது என்பவனையும் தேற்றுமே ஒரு மரத்துக்கால்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் தேற மாட்டான், இவனை கொண்டு போக முடிஞ்சு போச்சுன்னு சொல்றவனை கூட ஒரு கிராமத்துல கொண்டு போய் இந்த ஒத்த மரத்துக்கல்ல கொடுத்தாங்களே, ஆனா ஒரு மண்டலம் குடிச்சா அவன் நல்ல குணமாய் எழுவான் அப்படின்றது முன்னோர்கள் வாக்கு. சொல்லு.
இந்த கல்லை வந்து இவ்வளோ ஆரோக்கியமான கல்லை அரசு தடை செஞ்சு வச்சு மதுபானங்களை விற்கிறதுக்கு இதுல இருந்து ஏதாவது அரசியல் சூழ்ச்சிகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஆரோக்கியமான கள்ளை தடை செய்ததை வந்து அவங்க அதுக்காக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவங்க பதில் சொன்னது வந்து கல்லில உள்ள சக்திகள், அதுல உள்ள சத்துக்கள் என்ன, அதுல உள்ள தீமைகள் என்ன, இப்படி எல்லாம் நான் ஒரு கேள்வி எல்லாம் கேட்டேன். எந்த வகை அடிப்படையில இதை ரத்து செஞ்சாங்க, இதை தடை செஞ்சாங்க அப்படின்றதுக்கு. அதுக்கு வந்து அவங்க சொன்னப்பட்டது வந்து யூகத்தின் அடிப்படையில கேட்கக்கூடிய பதில் கேள்விகளுக்கு எனக்கு பதில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. யூகத்தின் அடிப்படையில கேள்வி வந்து நான் கேட்டிருக்கேன்னா அரசு யூகத்தின் அடிப்படையில தடை செய்திருக்கா கல்ல. ஏன்னா ஒரு விஷயம் இப்ப வந்து சொல்றோம், ஆஹ் பெண்ணுக்கு வந்து இருபத்தோரு வயசு ஆகணும், அப்பதான் வந்து திருமணம் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லும் போது சில அதுக்கு விளக்கம் கேட்கும்போது சொல்லப்படுது, அப்பதான் அவங்களுக்கு புரிதல் இருக்கும், உடல் வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், அப்பதான் பெண்கள் வந்து குடும்பத்தை அப்படின்னு சொல்லி பெண்ணுக்கான, ஏன்னா முதல்ல இளம் வயது திருமணம் எல்லாம் நடந்தது, அதெல்லாம் தடுத்து நிறுத்தாங்க, இத்தனை வயசுலதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விளக்கம் சொல்லப்படுது. அப்போ கள்ளு ஏன் தடை செஞ்சீங்கன்னு கேட்டா யூகத்தின் அடிப்படையில கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லைன்னு சொல்றாங்க. பதில் அவங்களால சொல்ல முடியாது, ஏன்னா மத்த ஸ்டேட்ல எல்லாம் அருந்தப்படுது. இது இயற்கை வழக்கமா காலாகாலமாக அருந்தப்படுவதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அப்படி நீங்க தடுத்து இருந்தாலும் அதை விட மோசமானதை வந்து இங்க எதுவுமே இல்லையா அப்படின்னு பார்த்தா ரொம்ப மோசமானது. அன்னைக்கு வந்து ஒரு குழந்தைய ஒரு தகப்பனை நம்பி பக்கத்துல போட முடியும் ஒரு தாயால. இன்னைக்கு ஒரு பெண் குழந்தைய பெத்த தகப்பன்கிட்டயே பக்கத்துல போட முடியல. பல வழக்குகளை நான் சந்திக்கிறேன். அதாவது கள்ளு குடிச்சும் போது அவங்களுக்கு வந்து அந்த உறவுகள் என்ன, யாரு என்னன்ற அந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சுதான் வாழ்ந்தாங்க. ஆனா என்னைக்கு கள்ளு தடை செய்யப்பட்டு இதெல்லாம் கொண்டு வரப்பட்ட இன்னைக்கு வந்து யாரு என்னன்னு தெரியல. பெருமூளையும் வேலை செய்யல, சிறுமூளையும் வேலை செய்யல. அவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையை நோக்கி தமிழக மக்களோட எதிர்காலம் போய்கிட்டு இருக்குன்னு நான் சொல்ல முடியும்.
மதுபானங்கள்ல வந்து குடிக்கிறதுனால பாதிப்படையுதுன்னு சொல்றீங்க, கல் குடிக்கிறதுனால ஆரோக்கியம்னு சொல்றீங்க. அப்புறம் அரசாங்கம் தொடர்ந்து இதுக்கான தடையை வந்து நீக்காம இருக்கிறாங்களே, அதை பத்தி நீங்க ஏதாவது வழக்குகள் ஏதாவது போடணும்னு நினைக்கிறீங்களா? இது இது குறித்து அடுத்து உங்களுடைய
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சார், இது வந்து வழக்கு போடுறதோ இதுவெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. மக்களுக்கு வந்து மக்கள் வந்து நல்ல விழிப்புணர்வு அடையணும் சார். ஏன்னா அதை கேட்கும் போது என்ன சொல்றாங்க, அது ஒவ்வொரு மரமும் வந்து ஒரு தொழிற்சாலைக்கு சமமா, பனை மரங்கள் ஒவ்வொரு மரமும் ஒரு தொழிற்சாலைக்கு சமம். அதனால வந்து அதுல எப்படி கலக்குறாங்க, கலப்படம் செஞ்சிருவாங்கன்னு அதை வந்து கண்காணிக்க முடியாதுன்னு ஒரு பதில். அதே போல வந்து பனைக்கல் வந்து எதை கேட்டீங்கன்னாலும் மாநில கொள்கை, மாநில கொள்கை சம்பந்தப்பட்ட என்ன கேள்வி கேட்டாலும் இது மாநில கொள்கை, டாஸ்மாக் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நம்ம அனுப்புற மனு வந்து ஃபார்வர்டு செய்யப்படும், தெளிவான பதில் வராது. அப்போ மக்கள் விழிப்புணர்வு அடையணும். அதே போல இவங்க வந்து ஸ்டேட் பாலிசின்ற அந்த ஒரே விஷயத்துல நிறுத்துறாங்க. அப்ப வந்து ஆட்சிகள் மாறணும். ஆட்சி மாறி அந்த பனைக்கு வந்து அந்த மனித வளம் நல்லா இருக்கணும், நம்ம தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னு யார் அக்கறை செலுத்துறாங்களோ அந்த ஆட்சியாளர்கள் வந்தா நிச்சயமா இந்த கல்லு தடை நீக்கப்படும். இன்னைக்கு இப்ப எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தரப்புல சொல்லியிருக்காங்க, நாம் தமிழரும் சொல்லியிருக்காங்க கல்லுக்கு ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்னு. அதே போல வந்து பாஜக பாஜகவும் சொல்லியிருக்காங்க, பாட்டா பாட்டாளி பிஜேபி பார்ட்டியும் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லப்படாத கட்சிகள் என்னன்றது மக்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதே போல மக்கள் நலன் சார்ந்தவர்கள் வந்து ஆட்சி அமைக்கணும், அது ஒண்ணுதான் சொல்ல முடியும் சார். உலகத்திலேயே அதிக பயனுள்ள ஒரே ஒரு மரம்னா பனை மரம் தான் சார். அது ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு பயனுள்ள மரம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என் அந்த பயன்கள்ன்றதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட நம்மளை காக்கக்கூடிய ஒரு அரணாவே இந்த பனை மரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அது நம்ம எங்கெல்லாம் அந்த பனை மரங்கள் இருக்கோ அந்த இடத்துல நம்மளுக்கு அத்தியாவசியமான ஒரு பாதுகாப்பு அரண்னு சொல்லலாம். வீட்டை சுத்தி இருக்கிற மரம் வந்து நம்மளுக்கு உண்ண உண்ண உண்ணக்கூடிய ப பதநீரா இருக்கட்டும், கருப்பட்டியா இருக்கட்டும், இல்ல கல்லு கல்லு மட்டும் தமிழ்நாட்டுல மட்டும் தடை செய்யப்பட்டிருக்கு. பனம்பழம், அதுக்கப்புறம் அந்த தவுன், அந்த பனம் கொட்டை முளைச்ச உடனே அதுல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு உணவு பேர் வந்து தவுனுன்னு சொல்லுவாங்க. அதே அப்படியே கொஞ்சம் கூடுதலா முளைச்சிருச்சுன்னா அது வந்து பனங்கிழங்கா வருது, பனங்கிழங்கு மாவு. இப்படி அதை அதையும் தாண்டி உணவுப் பொருள்கள் அப்படின்றதையும் தாண்டி வீட்டை சுற்றி இருக்க பனை மரங்கள் பாத்தீங்கன்னா இடி விழும் பொழுது இடி தாங்கியாக ஒரு குடிசை ஏழையா இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு அந்த மர அந்த இடி விழும்போது அந்த இடியை தாங்கி அந்த குடி இருக்கக்கூடியவங்களை காக்கக்கூடிய ஒரு அரணா வீட்லயே இருக்குது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா விவசாயிகள் வயல்களை சுற்றி பனை மரங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த வயல்களை சுற்றி இருக்க பனை மரங்கள் பாத்தீங்கன்னா அதுவும் விவசாயம் செய்யக்கூடியவங்களை இடி இடி தாக்குதல்ல இருந்து காக்குது. அதையும் தாண்டி புயல், இதே போல இயற்கை சீற்றங்கள் வரும் பொழுது அந்த பனை மரங்களை தாண்டி அது வந்து ஊருக்குள்ளேயோ இல்ல வந்து அந்த பயிர்களையோ ஒரு ஆக்சுவலா ஊருக்கு எல்லையில நிறைய மரங்கள் வளர்க்கப்பட்டிருக்கும். அந்த ஊரை காக்கும் ஒரு காவல் தெய்வமாகவே வந்து பனை மரங்கள் கிராமங்கள்ல குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி போனீங்களே ஆனா நீர்நிலைகள்ல வந்து மழை மழை பெய்த உடனே அந்த தண்ணியை வந்து ஆழ்ந்த ஆழமான பகுதிக்கு நிலத்தடிக்குள்ள கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மரம் பனை மரம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து நீர்நிலைகளை சுற்றிலும் அதே போல கிணறு, எந்த ஒரு நீர்நிலை சுற்றிலுமே பனை மரங்கள் அந்த காலத்துல இருந்து உருவாக்கப்பட்டது. அதையும் தாண்டி கடற்கரை ஓரம் அப்படின்னு போனோமே ஆனா கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய வரிசையாக வளர்க்கப்படக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அந்த பனை மரங்கள் ஆஹ் சுனாமி ஆழிப்பேரலைகள் வரும் பொழுது பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக வந்த உடனே உடனே அது வரைக்கும் அமைதியா வரும். அதுக்கப்புறம் தான் அதோட வேகம் வந்து விஸ்வரூபம் எடுத்து சுத்தமா துவம்சம் செய்து எல்லாத்தையும் வாரி சுருட்டி எடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி வரக்கூடிய அலைகள் கரையில வந்து அந்த மரங்கள்ல மோதும் பொழுது அதோட வேகம் பலமான இந்த மரங்களால வந்து கட்டுப்படுத்தப்படும். சோ இந்த பனை மரங்களை வந்து வெளிநாடுகள்ல இன்ன அளவுக்கும் வந்து உருவாக்கி அதை பாதுகாத்து பராமரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் பனை மரங்கள் என்னைக்கு கள்ளு தடைன்னு ஒரு விஷயம் வந்து ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தடை விதிக்கப்பட்டதோ அன்னையிலிருந்து பனை மரங்களுக்கு அதோட அழிவுக்கு பிள்ளையார் சுழி போட்ட நாள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த பனை மரங்கள் தொடர்ந்து அழிஞ்சிட்டு இருக்கிறத அதை தடுக்கணும், அந்த மரங்களை உருவாக்கணும். அதனால என்னென்ன பயன்கள் இருக்கு, புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள்ல இருந்து தடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி உள்ள பழம் வந்து பனம் பழம், பனை சார்ந்த உணவுகள், பதநீர், கல் இதெல்லாமே. ஆனா இன்னைக்கு பனை மரங்கள் அரசுகிட்ட எவ்வளவு மரங்கள் கூட இருக்குன்ற ஒரு கணக்கு கூட இல்லை. அதே போல ரெவென்யூலயே வந்து பனை மரங்கள் வந்து அந்த பதிவேடுகளை பராமரிக்கப்படலை அப்படின்றத ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் பதி பதிலாகவே பெற்றிருக்கேன். ஸோ அரசும் அதை பத்தி அக்கறை கொள்ளல. இதுல வந்து ரொம்ப ஒரு நம்ம ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில மரங்கள் சொல்றாங்க. உலக அளவுல பனை மரங்கள் பல வகை பயன்பாட்டுக்கு ரொம்ப அருமையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பனை ஓலையில இருந்து பொருள்கள், அதே போல பனம் கருப்பட்டியில இருந்து பொருள்கள் அப்படின்னு வகை வகையா அதை வந்து பொருளாதார ரீதியில கொண்டு போனாலும் தமிழ்நாட்டுல மட்டும் பனை மரங்கள் செங்கல் சூளைகளுக்காக விறகாக மட்டும் அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து இதற்கான விழிப்புணர்வை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
சுனாமி அலைகளை கூட கட்டுப்படுத்துற சக்தி வந்து இந்த பனை மரங்கள் உண்டுங்களா? அப்ப அந்த பனை மரங்கள் சரியா வளர்க்காதான் இந்த சென்னையில வந்த பேரழிவு காரணமா இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்துலயுமே சிறந்தவர்கள். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு நம்மளோட கோவில்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம், எவ்வளோ தமிழர்களோட கலாச்சாரம் நம்மளுடைய கண்டுபிடிப்புகள்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா உண்மை அதுவல்ல அப்படின்றத இன்னைக்கும் உலக அளவுல எங்க இருக்க கோவில்கள் மூலமாகவும் கல்வெட்டு மூலமாகவும் எடுத்து வந்து இன்னைக்கு வந்து உலக அளவுல மீடியாக்கள்ல வந்து வந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயமுமே அறிவியல் பூர்வமாக ஆதாரபூர்வமாக மனித இனத்திற்கும் நம்ம சுற்றி இருக்க உயிர்களுக்கும் இந்த பூமிக்குமே கூட நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்ப நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட நம்ம முன்னோர்கள் வந்து நீர்நிலைகள் ஓரமாக வளர்க்கப்பட்ட மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா நம்மளுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா நான் மத்திய அரசுக்கு கொடுத்திருந்தேன், ஒரு மனு கொடுத்திருந்தேன். அதாவது தமிழ்நாட்டுல வந்து பனைமரங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றதால மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல, முக்கியமான இடங்கள்ல, வாய்ப்பு கிடைக்கும் இடங்கள்ல எல்லாம் இந்தியா முழுவதுமே பனை மரங்கள் உருவாக்கப்படணும்னு சொல்லி கொடுத்திருந்தேன். அதை வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீல பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒடிசால வந்து ஆமா பனை மரங்கள் அழிஞ்சதாலதான் வயல்கள்ல வேலை செய்யக்கூடியவங்க வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் வரைக்கும் இறந்திருக்காங்கன்ற ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க. ஸோ அப்ப முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் தான் ரெண்டு பேரும் மரம் இடி விழுந்து மரத்துக்கு கீழே நின்று இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சமீப காலமா எனக்கு தெரிந்த நெருங்கிய உறவுகளை நிறைய பேர் இறந்திருக்காங்க. ஸோ விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரண் சொன்னா பனை மரங்கள் தான். வயலை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் வெட்ட வெளியா இருக்கும், மரம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த பனை மரத்துல இடி விழுந்தா அதை தாண்டி அந்த இடி வந்து வேற எந்த மரத்துக்கும் போகாது. வேற எந்த மரத்துல விழுந்தாலும் மத்த மரம் எல்லாமே எரிஞ்சு போகும். ஆனா பனை மரத்துக்கு விழுந்தா உடனடியாக அது பூமிக்குள்ள கடத்தப்படும். அவ்வளவு ஒரு வலிமையான மரம் பனை மரம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் கோவில்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பனை மரங்களை உருவாக்குனாங்க, நீர்நிலைகளை சுற்றி. ஏன்னா அந்த இடம்லாம் வெட்ட வெளியா இருக்கும். மனிதர்கள் வந்து நம்ம நடந்து போகும்போது அந்த மின்சாரம் கடத்திகளாக நம்ம மேல அது கடத்தப்படும். நம்ம வந்து அதுல பாதிக்கப்பட்டு உயிரிழப்பை ஏற்க ஏற்ப ஏற்படக்கூடாதுன்னு தான் முன்னோர்கள் அவ்வளவு அழகா உருவாக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு வந்து இந்த கள்ளு தடைன்ற அந்த ஒரு விஷயத்தால பனை மரங்களை தமிழக அரசு கடந்து போய்கிட்டு இருக்கு. எவ்வளவு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டாலும் இந்த மே மாசம் ஏதோ சொல்லுவாங்க, பனி பனி விழும் காலம், மழை விழும் காலம்னு சொல்லுவாங்க. அது போல பனை மரங்களின் அழிவு காலம்னா இந்த மே மாசம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மே மாசத்துலதான் செங்கல் சூளைக்காக அதிக அதிகப்படியான பனை மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ இப்போ வந்து அரசு பக்கமே நம்ம திருப்பி விடாம அதோட அத்தியாவசியம் என்ன, அதோட பயன் என்னன்னு ஒவ்வொருவரும் உணரணும் அப்படின்றதுக்காக இந்த பனை மரத்தை பாதுகாக்கணும். நான் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு அதுக்கான விழிப்புணர்வு செஞ்சுட்டு வரேன். ஒரு அரசு வந்து ஒரு அரசு வந்து மது அருந்தி இருக்கியா, போதையில இருக்கியான்னு ஒரு டெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த ஆட்சியாளர்கள் யார், அந்த மது மது தொழிற்சாலைகளுக்கு பின்னால் இருப்பவர் யார், மது தொழிற்சாலை பின்னால் இருக்கவங்களும் ஆட்சியாளர்களும் ஒண்ணு அப்படின்னும் பொழுது இந்த இயற்கையான உணவுப் பொருள் ஆரோக்கியமானதுன்றதுக்கு வந்து எப்படி ஆதரவு கிடைக்கும்? அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த கல்லை குடிச்சிட்டு ஒரு சொம்பு ஒரு மூணு வேளையும் கல்லு குடிச்சிட்டு இல்ல ஒரு வாரத்துக்கு கூட கல்லையே குடிச்சிட்டு கூட ஒருத்தன் உயிரோட இருக்க முடியும், எழும்பி நடக்க முடியும். ஆனா இந்த மதுபான கடையில இருக்கக்கூடிய இந்த மதுவை குடிச்சிட்டு இந்த மதுவை அரு அதையே அதை தவிர வேற எந்த உணவும் எடுத்துக்காம யாரும் இருக்க முடியுமானா நிச்சயம் இருக்க முடியாது, செத்து போயிடுவாங்க. அவங்க மரணத்தை தழுவுவார்கள், இது மட்டும் நிச்சயம். ஏன்னா கல் வந்து உணவுப் பொருள், இது வந்து இயற்கையானது, ஆரோக்கியமானது, அதுல எல்லா சத்துக்களும் நிரம்பி இருக்கு. இதே வந்து மதுபான கடையில இருக்கிறத வந்து குடிச்சிட்டு வந்து அவர் இருக்க முடியுமா உயிரோட? இதை இதை வந்து இதை வந்து அவங்களால எடுத்துக்கவே முடியாது. சோ இது வந்து மக்கள் புரிதல் இதுக்கு ஏற்பட்டு மக்கள் வந்து வெகுண்டு எழுந்து இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். பண்ணும்போது ஆட்சியாளர்களும் மக்களோட ஆரோக்கியம் அப்படின்னு நினைச்சு இதை இதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இருபது லட்சம் பேர்களோட வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருச்சுன்னு சொல்லலாம். இந்த பனை மரங்கள் பாதுகாப்பு அப்படின்றதே கண் துடைப்பா இருக்கு. பனை மரங்கள் தொடர்ந்து அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்ப இந்த மே மாசம் பாத்தீங்கன்னா சொல்லவே முடியல, எங்க பார்த்தாலும் போன், எங்க இருந்து போன். அது பாத்தீங்கன்னா முத வெட்டிட்டு இருந்தாங்க, இப்ப மேல இருந்து ஆசிட் ஊத்துறாங்க. பனை மரங்கள் லேசா பட்டு போச்சுன்ற மாதிரி ஒரு பா பாவனையை கிளப்பி விட்டுட்டு உடனே அந்த மரங்கள் அழிக்கப்படும். பனை வந்து சாகு அப்படியே காஞ்ச மாதிரி இருக்கும், மழை பெய்ந்த உடனே தானா வந்துரும், திருப்பியும் மீண்டு வந்துரும். அது ஒரு சாக்கா சொல்லிட்டு பனை பட்டு போச்சு பட்டு போச்சுன்னு ஒரு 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 தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு அந்த மரங்களை வந்து முழுமையுமா அழிக்கப்படுது. அதே போல இன்னும் பாதுகாப்பாக மேல சில மரங்களை போட்டு வேற சில ஏதோ விறகுகளை போட்டு அடியில பனை மரங்கள் போட்டும் போகப்படுது. இது சம்பந்தமா நம்ம புகார் கொடுத்தோமே ஆனா நடவடிக்கை எடுக்கப்படுவது இல்லை. காவல்துறையில என்ன சொல்றா, அப்படி ஒரு சட்டமே இல்லைன்னு சொல்லி அவங்களும் கைவிரிக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியரோட அனுமதி வாங்கினாதான் பனைமரங்கள் வெட்டப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. எதன் அடிப்படையில மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி கொடுப்பாங்க இல்ல மறுப்பாங்க? பனைமரங்களோட ரெக்கார்டே இல்லையே.
அரசு பதிவேட்ல அந்த ரெக்கார்ட்ஸ்ல ரெவென்யூலயே பனை மரமே இல்லையே. அதே போல பனை மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் அதிகமாக பனை மரங்கள், அதை சார்ந்து ஜாதி மத இனம் எந்த ஒரு ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாருமே பிழைக்கக்கூடியவங்க இருக்காங்க பனையை வச்சு. ஆனா இந்த பனை மரங்கள் அழிவால அவங்க வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இடம் பெயரக்கூடிய சூழ்நிலையை வந்து அரசு வந்து உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அரசோட அக்கறையின்மை. மாவட்ட ஆட்சியர் வந்து ஏன் அந்த இடத்துல போய் பார்த்து அந்த இடத்தை களப்பாய் கள களப்பணி செய்யணும்? இவ்வளவு மரங்கள் இருக்கா ஒரு இடத்த வந்து ஒரு திட்டத்துக்காக கேக்குறாங்க அப்படின்னா பொட்டல் காடுகள் எவ்வளவோ இருக்கே. அந்த பொட்டல் காடுகள்ல இத்தனை லட்சங்கள் மரங்கள் வந்து அழியிறது கண்டுக்காம அது சம்பந்தமா சிக்கல்ல ராமநாதபுரத்துல கூட நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எந்த நடவடிக்கையுமே இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்தா இங்க சொல்றோம், அதே போல இது டபுள் ஒன் டபுள் ஜீரோல வந்து கவர்மெண்ட் அதுலயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நேரடியாக போய் மாவட்ட ஆட்சியர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ரெக்கார்டே இல்லையே. அப்பவும் சொல்றேன், இந்த மாதிரி அனுமதி திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அந்த இடத்த களப்பணி ஆய்வு செய்து அதுக்கு வந்து அனுமதியா இல்லையான்றதை வந்து உறுதி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் தொடர்ந்து அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அப்போ வந்து பனைமரம் மாநில மரம், எந்த எவ்வளவு பஞ்சம் வந்தாலும் பஞ்சம் போக்கின்னு ஒரு பேர் உண்டு பனைக்கு. பனைக்கு வந்து பஞ்சம் போக்கி எந்த காலத்திலயும் நம்மள வாழ வைக்கும். எந்த தண்ணியும் இல்லைனாலும் எத்தனை ஆயிரம் அடி கீழே இருக்க தண்ணியும் அது வந்து அதோட வேறு அமைப்பு மூலம் உறிஞ்சி நம்மளுக்கு வந்து பதனியா கொடுத்து நம்மளை காக்கும். எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாரையும் காக்கக்கூடிய மரம். ஆனா அந்த மரங்கள் ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே தமிழ்நாட்டுலதான் தமிழகத்தோட மாநில மரம்.
கார்பரேட் கம்பெனி தான் மதுபானங்களை தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள் தான் மதுபானங்களை நடத்துகிறாங்க, அரசாங்கம் நடத்துது. அப்போது அரசு, கார்பரேட் கம்பெனி, அரசியல்வாதிகளால் தான் இந்த பனை மரத்தினுடைய கல் இற இங்கே தடை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக எத்தனை பேர் எத்தனை அரசியல்வாதிகள் வந்து இப்ப கல்லுக்காக இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியால் ஆட்சி ஆட்சி இருக்கக்கூடிய ஆட்சியிலேயே எத்தனை பேர் கல்லுக்கு ஆதரவாக சட்டமன்றத்துல பேசக்கூடியவங்க? ஆண்ட ஆட்சியா இருக்கட்டும், ஆண்டுகிட்டு இருக்க ஆட்சியா இருக்கட்டும், எத்தனை பேர் சட்டமன்றத்துல பேசுனாங்க? கருப்பட்டி தாரீங்கன்னு சொன்னீங்க, கருப்பட்டி தந்தாங்களா? தரல. கருப்பட்டிக்கு நான் தொடர்ந்து மனு கொடுத்து பண்டிகைகளை கொடுக்கப்படணும்னு சொன்னேன், கருப்பட்டி கொடுக்கல. அதே போல வந்து பனை ஆக்சுவலா வந்து ஆவின் போல பனை சம்பந்தப்பட்ட அந்த தொழிலை வந்து அரசே எடுத்து நடத்தலாம்னு சொன்னேன். இன்னைக்கு மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டு மத்திய அரசு சார்ந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப railway station, central station, central station, beach station, Trichy, Tambaram ஸ்டேஷன்லாம் பனை கருப்பட்டி பொருள் வந்து அங்கங்க ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க, போட்டு விற்பனைக்கு வந்து பனை கற்கண்டு, பனை வெல்லம், இன்னும் பனை சம்பந்தமான ஸ்வீட்ஸ், சில்லு கருப்பட்டின்னு அந்த மூலிகைகள்லாம் ஹெர்பல் போட்டு எல்லாமே போட்டு வந்திருக்கு. ஆனா இதெல்லாம் கேரளால இருந்து மத்திய அரசோட ஆதரவோட வந்திருக்கு. மத்திய அரசுக்கு நான் கொடுத்துருந்தேன். மத்திய அரசுல என்ன சொல்றாங்கன்னா பனை சம்பந்தமா பனை சம்பந்தமா ஆக்சுவலா சென்ட்ரல் பாம் போர்டுல சம்பந்தமா பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பாம் போர்டுல இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பனை தொழிலாளர்கள் லோன் கிடைக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
இது வந்து தெரியவே தெரியாது, யாருக்குமே தெரியாது. பனை தொழிலாளர்களுக்கு அதை விட கொடுமை. தமிழக அரசு சார்ந்து பாத்தீங்கன்னா ஒரு பனை தொழிலாளர்கள் விழுந்து இறந்தா அவங்களுக்கு கொடுக்க கொடுக்கப்படக்கூடிய அந்த இழப்பீடு தொகைன்றது ரொம்ப குறைவு. இது இந்த இந்த மனுவை வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்து அதுல அதுல பாத்தீங்கன்னா உடனே உடனடியாக பாத்தீங்கன்னா கேரளால அஞ்சு லட்சம் ரூபாய் டெத் பெனிஃபிட் ஏத்துனாங்க. விழுந்து இறந்தாங்களே ஆனா அஞ்சு லட்சம் ரூபான்னு. ஆனா தமிழக தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி ஏத்தல. அதே போல ரொம்ப கொடுமையான விஷயம் சார், அவங்க தொழிலை அவங்க செய்யறாங்க, அவங்க பிழைக்கிறாங்க. அவங்க லைசன்ஸ் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஆக்சுவலா மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க முன்னாடி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூணு மாசம் தராங்க, நாலு மாசம் தர்றது, ஒவ்வொரு ஏரியா ஒரு வருஷம் தர்றது, பதினோரு மாசம் தர்றது. இப்ப இந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுக்கறதால இதை வாங்குறதுக்கே திரியறதான் பனை தொழிலாளர்களோட வேலையா. பனை தொழிலாளர்களுக்கு அந்த உரிமம் வழங்குவதில் அத்தனை சிக்கல். இப்ப உங்க எனக்கு ஒரு ஆயிரம் மரம் இருக்குன்னா யாராவது எடுத்துக்கோங்க, அதை இறக்கிக்கோன்னு சொன்னா என்னோட அசல் ஆவணங்கள்லாம் நான் கொடுக்கணும், அதெல்லாம் போய் காமிக்கணும். இவ்வளவு உடைய இடர்பாடுகள் பனை தொழிலாளர்களுக்கு ஏன் திணிக்கப்படுது?
இந்த போராட்டம் எத்தனை ஆண்டுகள் நடக்குது மேடம்? இந்த
இந்த போராட்டம் சொன்ன கள்ளு தடை நீக்கப்ப என்னைக்கு கல்லுக்கு தடை விதிக்கப்பட்டதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அண்ண ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல விதிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசி அதுக்கான சட்டமன்றத்துல அதுக்கு ஏத்திருக்காங்க. அதுல வந்து நிறைவேற்றும் போது நிறைய ஆட்சேபனைகளும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கோ அதெல்லாம் ஆட்சேபனைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இதையும் நான் சட்டமன்றத்தோட சட்ட சட்டப்பேரவையில இருந்து அந்த அந்த பதிலை நான் வந்து பெற்றேன். எல்லாமே நான் தகவல் அறிவுரிமை சட்டத்தின் மூலமாக ஆதாரங்களை கையில பெற்றுக்கொண்டுதான் நான் பேசிட்டு இருக்கேன். இப்ப சமீபத்துல பனை மரங்களை வெட்டுறதை தடை செய்யறதுக்கு நீங்க வந்து சட்டம் இயற்ற அதாவது ஒரு கலெக்டரோட அனுமதியை பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது சம்பந்தமா சட்டம் இயற்றணும், பனை மரங்கள் அழிக்கப்படுது அப்படின்னு சொன்னா அதுக்கு பதில் கொடுக்குறாங்க, வருஷத்துக்கு பத்து லட்சம் மரம் பனை மரங்கள் நடப்படுதான். நடப்படுறதுன்றது முளைக்கலாம், முளைக்காம போகலாம். ஆனா இது இன்னைக்கு பயன் கொடுத்துட்டு இருக்க மரம் பனை மரங்கள், இதை வெட்டாம தடுத்தாவே அது பல லட்சம் பல கோடி மரங்களை உருவாக்கும். அது அது விழுந்த விழற இடத்துல தானா முளைக்கும். அதே போல பனை நாள் அறிவிக்க சொல்றோம் அரசுக்கு. பனை நாள்னு ஒரு நாளை வந்து உலகத்திலே பனையை கொண்டாட வேண்டியவங்க நம்ம தான், உலகத்திலே மூத்த குடி நம்ம தான் சொல்றோம். நம்மளுடைய நம்மளுடைய ஓலைச்சுவடிகள் இந்த நூல்கள் மூலமாக தமிழ் நூல்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சி கிடைச்சது. அதே போல ஓலைச்சுவடிகள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பனையில இருந்து வந்தது. அப்படின்னும் பொழுது இந்த பனையை கொண்டாட வேண்டியவங்களை நம்ம தான். ஸோ பனை நாள்னு அறிவிக்கணும்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து ஆண்ட ஆட்சியாளருக்கும் ஆண்டு கொண்டு இருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் கோரிக்கை வைத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான பதில். ஏன்னா பனை நாள் நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா அந்த ஜூலை மாசத்துல ஆடி மாசத்துலதான் பனை பழமே உதிரும். ஆடி காத்து அடிச்சுதான் அந்த காத்துல பழங்க அந்த காயெல்லாம் பழுக்கும், பழுத்து அந்த பனம்பழங்கள்லாம் உதிரும். அதை எடுத்துட்டு போய் நம்ம நடணும்னா அந்த ஆடி மாசம் இந்த ஜூலை மாசம்ன்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க வந்து ஜனவரியில நாங்க கோடி ஒரு கோடி நடுறோம்னு சொல்றோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பனங்கொட்டை முளைச்சு கிழங்கு கிழங்கு ஸ்டேஜுக்கு போயிடும். அதை எடுத்துட்டு போய் நடுறாங்க, பிள்ளைகள்லாம் நடுறாங்க. அப்போ வந்து அதோட அதை நடுற அந்த கொட்டையும் முளைக்காது. அந்த நேரமும் மழையெல்லாம் மழை காலம்லாம் கடந்து போயிடுறது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளோட நேரம் எல்லாருமே இப்போ வந்து எல்லாரோட கால விரயம், அந்த உழைப்பு விரயம் எல்லாமே விரயம் ஆயிடும். ஸோ அரசு வந்து பனை நாள் ஒரு நாள் அறிவிச்சாங்களே, ஆனா நிச்சயமா அந்த நாளை கணக்குல வச்சுட்டு எல்லாம் அங்கங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல் பிள்ளைகளா இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களா இருக்கட்டும், இல்ல சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், எல்லாருமே நடுவாங்க. அந்த மாசத்துல இருந்து தொடர்ந்து நவம்பர் வரைக்கும் நடலாம். அதாவது ஜூலைல இருந்து நவம்பர் வரைக்கும் நட்டமே ஆனா தானாவே முளைச்சு வந்துடும். ஸோ அந்த அரசு வந்து அதையும் கொஞ்சம் முன்னெடுத்து பனை நாள் ஒரு நாளை வந்து நம்ம தமிழக அரசு வந்து அறிவிக்கணும் அப்படின்றது என்னுடைய தொடர் வேண்டுகோளா இருக்கு.
அரசுக்கு நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை ஏதாவது இருக்கா மேடம்?
அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைன்னா, முதல்ல தமிழக அரசோட மாநில மரம் பனை மரம். தலைமைச் செயலகத்துக்குள்ள ஒரு ரெண்டு மரத்தை வைக்கணும் மாநில மரம்ன்ற அடையாளம். ஏன்னா முதல்ல அரசு தான் அதுக்கு வந்து அரசோட சின்னம் அப்படின்னா அரசு தான் அது வந்து முக்கியமா அதை வந்து அதுக்கு வந்து முன் உதாரணமா திகழணும். தமிழக ஆட்சி இதுல தலைமைச் செயலகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பனை மரம் இல்லை. அதே போல எங்க வச்சு நம்ம மாநில மரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை வச்சு நாங்க மரியாதைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மாதிரி எங்கேயுமே வைக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தமிழக அரசே மாநில மரம் அப்படின்னு வந்து அதை அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. அதே போல பனை வாரியம், பனை வாரியத்திலையும் இல்லை. ஆனா மத்திய பனை வாரியம் சென்ட்ரல் போர்டு வந்து மாதவரத்துல சென்ட்ரல் பாம் போர்டு, அங்க போனீங்கன்னா எல்லா வகை பனையும் வச்சிருக்காங்க. கூந்தல் பனை, எண்ணெய் பனை, மலேசிய பனை, நம்ம எல்லா வகை பனையும் வச்சு ரொம்ப அழகுபடுத்தி அதோட பொருள்கள் என்ன, அந்த ட்ரைனிங் கொடுக்கறது என்ன, எல்லாமே மத்திய அரசு சார்பா தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஆனா இது சார்ந்த விழிப்புணர்வும் மக்களுக்கு போய் சேரல. ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து அரசு சார்பா மத்திய அரசுல இருந்து கடன் உதவி கிடைக்குது அப்படின்றதே தெரியாது. அதே போல அது மத்திய அரசு வந்து ஃபண்டு கொடுத்து அவங்களுக்கு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலு மாதங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. அதே போல ஒரு மாத பயிற்சி மத்திய அரசு பனை ஓலை சம்பந்தமா ஒரு இருபது மேற்பட்ட பொருள்களோட பனை ஓலை பயிற்சி கொடுக்குறாங்க. அரசோட சர்டிபிகேட்டும் தராங்க. ஆயிரம் ரூபாய் செலுத்தி அவங்களே அதற்கான பொருள்கள் எல்லாம் கொடுத்து கொடுக்குறாங்க. இது வந்து யாருக்கும் தெரியாது. இந்த பயிற்சியை பெற்றவர்கள் லோன் வாங்கி பனை சம்பந்தமான பொருள்களை செய்து அவங்க வந்து நல்ல வருமானம் ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. இது சார்ந்த விழிப்புணர்வும் மக்களுக்கு போகணும். அதே போல அரசும் தமிழக அரசும் இதை இதை வந்து முன்னெடுக்கணும். இதே போல முன்னெடுத்து இந்த மாதிரி பனை பாத்தீங்கன்னா பனை பனை பொருட்கள்லாம் அங்கங்க ஸ்டால்ஸ் வச்சிருக்காங்க ரயில்வேல. மத்திய அரசு போல மாநில அரசு ஏன் செய்யல? மாநில அரசு செய்யணும். இது தொடர்ந்து நான் கோரிக்கை வச்சிருக்கேன். ஆவினுக்கு இணையாக பனையவும் பனைக்காக பனை வளத்துறையவோ அல்லது பனைக்காக இந்த மாதிரி ஸ்டால்ஸை உருவாக்கி பனை பொருட்கள் எல்லாம் விற்பனை கொண்டு வந்தா பனை தொழிலாளர்கள் அவங்களுக்கு ஆறு மாசம் தான் தொழில். அந்த மீத காலத்துல வந்து இந்த